அன்புள்ள ஆன்மீக பக்தர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் புனித தலம் ஸ்ரீ மாயகூதர் தேவஸ்தானம், பெருங்குளம், தூத்துக்குடி. இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. அல்வார் பாசுரங்களில் பாடப்பட்ட தலம். விஷ்ணுவின் அற்புதமான நடனக் காட்சியால் இந்த கோவில் பெருமையை பெற்றது. இன்று நாம் இந்த தலத்தின் வரலாறு, புராணங்கள், சிறப்புகள், திருவிழாக்கள் மற்றும் பக்தர்களின் அனுபவங்களை விரிவாக காணப்போகிறோம். வரலாறு மற்றும் புராணக் கதைகள். பெருங்குளம் என்பது இயற்கையால் அழகிய கிராமம். ஒரு பெரிய ஏரிக்கரையில் அமைந்துள்ளது. இங்கு மாயக்கூத்தர் பெருமாள் அருள் புரிகிறார். அவர் அழகிய நடன வடிவில் இருக்கிறார். புராணக் கதையின்படி அசுரர்களை களையவும் பக்தர்களுக்கு அருளளிக்கவும் விஷ்ணு தனது திவ்ய நடனத்தை ஆடியதாக கூறப்படுகிறது. அதனால் மாயக்கூத்தர் என பெயர் பெற்றார். திருமங்கையாழ்வார் இத்தலத்தை பாடியுள்ளார். அல்வார் பாசுரங்களில் இந்த தலத்தின் புனிதம் பறைசாற்றப்படுகிறது. மாயக்கூத்தர் ஸ்ரீதேவி, பூதேவி ஆகியோருடன் கருவறையில் அருள் புரிகிறார். ஆலய அமைப்பு. ஆலயம் பெருங்குளத்தின் கரையில் அமைந்துள்ளது. முகமண்டபம், அர்த்தமண்டபம், கருவறை ஆகியவற்றுடன் பாரம்பரிய திராவிட கோயில் கட்டிடக்கலை கொண்டுள்ளது. கருவறையில் மாயக்கூத்தர் பெருமாள் தன் திவ்ய நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார். பிரகாரத்தில் ஆண்டாள், கற்பக விநாயகர், ஆழ்வார்கள் ஆகிய சன்னதிகளும் உள்ளன. ஆலய தொட்டி பெருங்குளம் எனும் பெரிய ஏரி சுத்திகரிக்கும் புனித தண்ணீர். ஆலயச் சிறப்புகள். இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருப்பதால் வைணவ மரபில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. மாயக்கூத்தர் பெருமாள் அழகிய நடனக்காட்சியால் பக்தர்களின் மனதை மகிழ்விப்பவர். பெருமாள் தரிசனம், கல்யாணம், தொழில் முன்னேற்றம், குடும்ப நலம், கல்வி வெற்றி ஆகியவற்றை அருள்வார். பெருங்குளத்தில் நீராடி பெருமாளை தரிசிப்பது பாவ நிர்வித்தியாக கருதப்படுகிறது. திருவிழாக்கள். வைகுண்ட ஏகாதசி மிகுந்த கூட்டம். பெருமாள் சுவாமி வாசலிலிருந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். ஆண்டு உற்சவம், பவித்ரோற்சவம், பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெறும். ஆழ்வார் திருநாள்கள் இங்கு மிகுந்த ஆர்வத்துடன் கொண்டாடப்படுகின்றன. பக்தர்களின் சிறப்பு வழிபாடுகள் துலாபாரம், அன்னதானம், திருக்கல்யாணம். பக்தர்களின் அனுபவங்கள். பக்தர்கள் சொல்வது: வேலை தொழிலில் தடைகள் நீங்குகின்றன, மன அமைதி கிடைக்கிறது, திருமணத் தடை நீங்குகிறது, குழந்தை பிராப்தி அருளப்படுகிறது. பெருமாளின் அழகிய திருக்கோலம், நடனமாடும் விஷ்ணு என்ற சிறப்பு மனதை கவர்கிறது. பயண வழிகள். பெருங்குளம் திருநெல்வேலியிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில். தூத்துக்குடி திருநெல்வேலி சாலையில் எளிதில் செல்லலாம். ரயில் பஸ் வசதிகள் உள்ளன. அருகிலுள்ள பெரிய நகரம் திருநெல்வேலி.
அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது ஸ்ரீ மாயகூதர் தேவஸ்தானம், பெருங்குளம், தூத்துக்குடி. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த தலத்தில் தரிசனம் செய்வது பக்தர்களின் பாவங்களை நீக்கி நல்ல வாழ்வு, குடும்ப நலம், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றை அருளும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பகிரவும். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் ஆன்மீக பயணத்தில் இணைந்து கொள்ளுங்கள். ஸ்ரீ மாயகூத்தர் பெருமாளின் அருள் எப்போதும் உங்களோடிருக்கட்டும்.